வடக்கு கிழக்கு மலையகம் வாழ் இலங்கை தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் மனித உரிமை பிரச்சினைகள் தொடர்பிலான இன்றைய சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை முன்வைக்கின்றேன். இலங்கை நாட்டில் வாழும் சுதேசிய இனத்தவர்களான தமிழ் தேசிய மக்கள் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வரும் அன்றாட பிரச்சினைகள் தொடர்பிலான கீழ்வரும் விடயங்கள் மீதான அவதானத்தையும் நடவடிக்கையையும் கோரும் வகையில் இந்த பிரேரணையை முன்வைக்கின்றேன். ஒன்று, தேசிய இனப்பிரச்சினைக்கு கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய நிரந்தர அரசியல் தீர்வை எட்டுவதற்கும் அதிகார பகிர்வுக்கான பேச்சுவார்த்தை கதவுகளை திறப்பதற்கும் கடந்த 8 ஆண்டுகளாக தமிழ் மக்கள் எதிர்கொள்ளும் விடயங்கள், தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழான கைதுகளும் ஊடகவியலாளர்கள் மற்றும் சுயாதீன ஊடகவியலாளர்கள் மீதான விசாரணைகளும், மலையக பெருந்தோட்டங்களில் வாழும் மக்களின் தனி வீட்டு உரிமை, வாழ்விட காணி உரிமை, வாழ்வாதார காணி உரிமை ஆகியவற்றுக்கான கடந்த கால தீர்வு முயற்சிகள், இந்த வீடமைப்பு உதவிகள் என்பன நம்பிக்கை தரும் முறையில் முன்னெடுக்கப்படாமை மற்றும் புதிய மாற்று முற்போக்கு தீர்வு யோசனைகள் முன்வைக்கப்படாமை. கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக உள்நாட்டுக்குள் இடம்பெயர்ந்த ஏதிலிகளாக தமது சொந்த இடங்களில் மீளக்குடியேற முடியாது அந்தரிக்கும் மக்களின் மீள்குடியேற்றத்துடன் கூடிய இயல்பு வாழ்வும் வடக்கு கிழக்கில் முப்படைகளால் கையகப்படுத்தப்பட்டுள்ள அரச மற்றும் தனியார் காணிகளின் விடுவிப்பும். 1977 பின் மிக தாமதமாகவே தேசிய கல்வி கட்டமைப்புக்குள் கொண்டுவரப்பட்ட பெருந்தோட்ட பாடசாலை கல்வித்துறையை மிகவும் பின்தங்கிய பிரிவாக கருதப்பட்டு விசேட ஒதுக்கீட்டு கொள்கை அடிப்படையில் கல்வி அமைச்சரின் புதிய கல்வி சீர்திருத்த யோசனைகளில் கவனம் செலுத்தப்படாமை, தொல்லியல் திணைக்களத்தின் ஊடாக தமிழர்களின் வரலாற்றிடங்கள் மீதான ஆக்கிரமிப்பு, இந்த நாட்டில் விவசாயிகளும் கடற்தொழிலாளர்களும் எதிர்கொள்ளும் நெருக்கடிகள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான நீதியை பெற்றுக் கொடுத்தல் மற்றும் அண்மை காலமாக சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ள யாழ்ப்பாணம் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் கண்டெடுக்கப்படும் மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் உட்பட வடக்கு கிழக்கின் பல இடங்களில் இனங்காணப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் தொடர்பிலான நீதியான விசாரணைகள். 15/10/2023 அன்று இன்றைய ஆளும் கட்சி அன்று எதிர்க்கட்சியாக இருந்தபோது வெளியிட்ட மலையக தமிழர் தொடர்பான ஹட்டன் பிரகடனம் என்ற அறிக்கையில் குறிப்பிடப்பட்ட காணி, வீடமைப்பு, அரச சேவைகளுக்கான சமவாய்ப்பு, கல்வி, சுகாதாரம், வருமானம், சம்பளம், வறுமை, பெருந்தோட்ட பெண்கள் எதிர்நோக்கும் பாரபட்சம் ஆகிய விடயங்கள் தொடர்பில் எந்தவித முன்னேற்றமும் காண கிடைக்காது. முல்லைத்தீவு மாவட்டம் முத்தியங்கட்டு பகுதியில் இராணுவத்தினரின் தாக்குதலுக்கு உள்ளாக்கிய இறந்த குடும்பஸ்தரின் மரணம் உட்பட வடக்கு கிழக்கின் சிவில் நடைமுறைகளில் தாக்கம் செலுத்தும் இராணுவ தலையீடுகள், தொடர் மனித உரிமைகளுக்கான சவால்களை எதிர்கொள்ளும் தமிழ் மக்களுக்கான பக்கச்சார்பற்ற நீதி விசாரணைகள் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த பிரேரணையை நான் முன்வைக்கின்றேன்.